தமிழ்நாட்டில் நிறைய மக்களுக்கு பிடித்த ஒரு கழகம் தமிழக வெற்றி கழகம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஒரே வார்த்தை தான், விஜய். இந்த ஒரு மனுஷனுக்காக தான் தமிழ்நாட்டுல இப்பக்கள் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கான காரணம் என்ன? இவர் ஏன் புதுசா ஒரு அரசியலுக்கு வந்தாரு, ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினாரு, தொடங்கின ஆரம்பத்திலே இவ்வளவு சப்போர்ட், பீப்புள் சப்போர்ட் எப்படி கிடைச்சது? இதுக்கெல்லாம் ஒரே காரணம் வந்து அவரை யாருமே ஒரு அரசியல் தலைவராவோ இல்ல ஒரு நடிகராவோ பார்க்கல. என் வீட்டுல இருந்து ஒரு பையன் போய் தேர்தல்ல நிக்கிறான், அவனை நான் ஜெயிக்க வைக்கணும். என் வயசு பையன் எங்க அண்ணன் நிக்கிறாரு, என் வயசு பொண்ணுங்களா என்னோட அண்ணன் நிக்கிறாரு, என்னை நம்பி நிக்கிறாரு, நான் அவரை ஜெயிக்க வைக்கணும். இப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல பார்த்ததுக்கான காரணம் மட்டும்தான் மக்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு சப்போர்ட் வந்து தமிழக வெற்றி கழகமும் கொடுக்குது, தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்களும் கொடுக்குறாங்க. சோ தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள். கூத்தாடி பயலுக்கு அரசியல்ல என்ன வேலை, தற்கொலைகள் கூட்டம் அந்த கூட்டம், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள். விமர்சனம் வந்தாலே கண்டிப்பா வெற்றி வரப்போகுது அப்படின்னு தானே ஒரு அர்த்தம். அந்த வெற்றி எப்ப வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதாவது விஜய் அவர்கள் வந்து காஞ்சிபுரம் நேற்று நடந்த மீட்டிங்ல அதை பத்தி தான் அந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அதுல ஒரு சின்ன பீட்டை மட்டும் இப்ப போடுறேன். காஞ்சிபுரத்துல நடந்த மீட்டிங் வந்து சொல்லுவாரு, ஒருவேளை நம்ம ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லுவாரு. ஜெயிச்சிட்டாவா, ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை வந்து தமிழக மக்களுக்கு வந்து நேற்று வந்து கொடுத்தாரு. காஞ்சிபுரத்துல இரண்டாயிரம் பேரை மட்டும் கூட்டி வச்சு ஒரு மீட்டிங் வந்து நடத்தினதுல ஏகப்பட்ட விமர்சனங்கள் தொடர்ந்து கூத்தாடி பயலுக்கு அரசியல் என்ன வேலை, அதெல்லாம் தாண்டி நம்ம அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணாலுமே மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு கரூர்ல. நாற்பத்தி ஒரு உயிர் வந்து பலி போச்சு. இந்த பலிக்கான ஒரே காரணம் திட்டமிட்டு செய்யப்பட்ட சதிதான். கேமரா இருக்கிறது கூட தெரியாதது மாதிரி என்னெல்லாம் ஆக்ஷன் பண்ணாங்க, எப்படியெல்லாம் நடிச்சாங்க அப்படின்றது தமிழக மக்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஓகே, தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கைகள் தான் என்ன, கோட்பாடுகள் தான் என்ன, இவ்வளவு நாள் ஃபுல்லாவே டவுட்டாவே இருந்துச்சு. நாங்க வந்து அண்ணாவோட கொள்கை கோட்பாடுகள்ல போறோம், எல்லாருக்குமே சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு கோட்டுகளை வச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா மத்த கட்சிகளும் நாங்க அரசியலுக்கு வந்தா இதை பண்ணுவோம், நாங்க அதை பண்ணுவோம், மிக்சி கொடுப்போம், கிரைண்டர் கொடுப்போம், டிவி கொடுப்போம், லேப்டாப் கொடுப்போம், ஆஹ் விலையில்லா அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட திட்டங்களை வந்து இதுக்கு முன்னாடி வந்து அரசியல் தலைவர்கள் வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி டிவிக்கு எதுவுமே சொல்லலையே இவ்வளவு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில இருந்தோம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தா இதை எல்லாமே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களே அவரோட வாயில இருந்து ஏகப்பட்ட வாக்குறுதிகள், அதாவது எட்டு வாக்குறுதிகளை வந்து சொல்லியிருக்காரு. இந்த வாக்குறுதிகள்லாம் மக்களுக்கு தேவையான வாக்குறுதிகள் தானா, தேவையில்லாத வாக்குறுதிகளா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் வாக்குறுதி என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே சொந்தமா வீடு கிடைக்கணும். அதாவது இந்த திட்டத்தை ஏற்கனவே அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்களும் கலைஞர் அவர்களும் இந்த திட்டத்தை வந்து கையில எடுத்து நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா எல்லா மக்களுக்கும் வீடு போய் சேர்ந்துருச்சா? எல்லா மக்களுமே தமிழ்நாட்டுல உள்ள எல்லா மக்களுமே இப்ப சொந்த வீட்டுல இருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த திட்டம் வந்து மக்களுக்கு இன்னும் முழுசா போய் சேரல எல்லா மக்களுக்கும். அதை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுவேன், எல்லா மக்களுக்குமே சொந்தமா வீடு கிடைக்கும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வீட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட டிரான்ஸ்போர்ட், அதாவது மக்கள் நீங்க வந்து அங்க இங்க போயிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு motor vehicle. Motor vehicle means அவர் வந்து பைக்கை சொல்றாரா, இல்ல காரை சொல்றாரா, இல்ல ஆட்டோ சொல்றாரா, ரிக்ஷா சொல்றாரா, எந்த மாதிரி ஒரு விஷயத்துல சொல்றாருன்னு தெரியல. ஆனா எல்லா மக்களுக்குமே போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம அவங்க ஒரு சில இடங்களுக்கு ஈஸியா போயிட்டு வர்றதுக்கு ஒரு மோட்டார் வெஹிக்கிள் வந்து கண்டிப்பா நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா மிகப்பெரிய ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னா, மினிமம் உங்க வீட்டுல எல்லாருமே டிகிரி படிச்சிருக்கணும். இப்ப நிறைய பேரு ஸ்கூல் படிக்கும் போதே கஞ்சா அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு இந்த ஆட்சி காலத்துல ஒழுங்கா படிக்காம பாதி படிப்பை பாதியில டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஆஹ் கூலி தொழிலாளர்களா கன்வெர்ட் ஆகிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மினிமம் எல்லா வீட்லயுமே டிகிரி. அதாவது தமிழ்நாட்டுல வந்து எப்பவுமே படிப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்க இந்தியால மத்த மாநிலங்களை காட்டிலுமே தமிழ்நாடு, கேரளா இந்த ரெண்டு மாநிலங்களையுமே எஜுகேட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சூப்பராகவே இருக்கும். அதுக்கு அதை நான் எப்படி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு சின்ன குட்டி ஸ்டோரியா சொல்றேன். ஏன்னா விஜய் அவர்களை பத்தி தானே பேசணும். நான் பெங்களூர் போயிருந்தேன். பெங்களூர்ல ரேபிடோ புக் பண்ணி ஒரு இடத்துக்கு போனேன். அப்போ அந்த ரேபிடோவா வந்த ஒரு மனிதர் யாரு அப்படின்னா, என் வயசு பையன் தான், ஆஹ் கேரளா. அந்த அந்த கேரளா பையனுக்கு தமிழ்நாட்டுல உள்ள அரசியல் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஸ்டாலின் யாருன்னு சொல்றோம், அம்மா இவ்வளவு நாள் எப்படி ஆட்சி பண்ணாங்க, அம்மா இருந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல நடந்த பிரச்சனைகள், இப்ப விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்காரு, இவர் ஒழுங்கா ஆட்சியை பிடிச்சிருவாரா, காங்கிரஸோட கூட்டணி வைப்பாரா, காங்கிரஸோட கூட்டணி வச்சா ஜெயிப்பாங்களா, தமிழ்நாட்டுல டிஎம்கே எவ்வளவு ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்படியா விஜய் ஜெயிக்க வச்சிருங்க, நாங்க கேரளால ஏகப்பட்ட சப்போர்ட் இருக்கு விஜய் அவர்களுக்கு, கேரளா ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம், எப்படியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்துல எப்படியாவது விஜய் அவர்கள் போய் அண்ணா போய் உட்காந்துரும், இப்படி இப்படி பேசுறாரு. நம்மளுக்கு கேரளால சிஎம் யாரு, என்னென்ன கட்சிகள் இருக்கு, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா அந்த கேரளால என் வயசு பையன் இவ்வளவு டீட்டெயில்ஸ கேதர் பண்ணி வச்சிருக்கான். நான் யூடியூபர், எவ்வளவோ விஷயங்களை நான் டெய்லி வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நானே இவ்வளவு விஷயங்களை ரிசர்ச் பண்ணி தேடி கண்டுபிடிச்சது இல்ல. ஆனா ஒரு சாதாரண ரேபிடோ ஓட்டுற பையனுக்குள்ள இவ்வளவு நாலேஜ் கேரளா பையனுக்கு எனக்கு கேட்கவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஓகே, இருக்கட்டும். அந்த அளவுக்கு இது நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, கேரளா தமிழ்நாடு இந்தியால எப்படி கேரளாவும் தமிழ்நாடு எஜுகேட் எஜுகேஷன் சிஸ்டத்துல எப்படி டாப்ல இருக்காங்க அப்படின்றக்காக சின்னதா ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னேன். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி மினிமம் டிகிரி. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பார்த்தாலே பயம்.
எப்படியாவது கடன் வாங்கியாவது பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்து நம்மளோட உயிரை காப்பாத்திக்கிறோம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக வேணா, நம்ம வந்து திரும்ப உயிரோட வருவோமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கும் அப்படின்ற மாதிரி மக்களோட மனசுல ஒரு எண்ணம் வந்து இருக்கு. அதை வந்து உடைக்கணும். எல்லா மக்களுக்குமே மருத்துவம் வந்து ஈஸியான முறையில கிடைக்கணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரொம்ப மேம்படுத்தணும். ஆக்சிஜன் இல்லாம செத்து போறாங்க, பவர் சப்ளை இல்லாம கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல இப்ப செத்து போயிட்டு இருக்காங்க. எவ்வளவோ பிரச்சனைகள். நான் ஓப்பனாவே சொல்றேன், ஏன்னா பயம்லாம் கிடையாது. ஏடிஎம்கே அவங்களோட ஆட்சி காலத்துல கொரோனா பீரியட்ல அவ்வளவு கஷ்டத்துலயுமே மக்களை நல்லாவே பாத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ அது கிடையவே கிடையாது. நான் ஓப்பனாவே சொல்றேன், ஓப்பன் டாக்கா சொல்றேன், உண்மையாவே கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இப்போ நிலைமை வந்து தமிழ்நாட்டுல கரண்ட் சுச்சுவேஷன்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போயிட்டு இருக்கு. போனா மரியாதை கிடைக்காது. இது பிரெக்னன்ட் உமன்லாம் போனா படுத்து புள்ள பத்துக்கிறது தெரியுது, வலியை தாங்கிக்க முடியாதா இப்படின்ற மாதிரி காதுல கேட்க முடியாத சகிக்க முடியாத வார்த்தைகளை எல்லாம் அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு சில செவிலியர்கள் தான், எல்லா செவிலியர்களையும் சொல்லல, ஒரு சில செவிலியர்கள் வந்து பேசுவாங்க. அதை நானே கண்ணால பார்த்திருக்கேன், காதால கேட்டிருக்கேன். அந்த மாதிரி மருத்துவமனைகளோட அரசு மருத்துவமனைகளோட தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது மக்களுக்கு ரொம்பவே தேவையான விஷயம். அதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு தமிழ் ஒரு குடிமகனுக்கு தேவையானது என்ன அப்படின்னா கல்வி, மருத்துவம். இது ரெண்டையுமே நான் ஒருத்தனை மேம்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஆட்சிக்கு வந்தான்னா, அதுவும் விஜய் அவர்களை என்னோட புள்ள என்னோட அண்ணன் இப்படின்ற ஒரு நோக்கத்தில் உள்ளவன் போய் சொன்னானா அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடாம இருப்பாங்களா? கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான ரிசல்ட்டை பார்ப்போம். அதுக்கு அடுத்தது உள்ள வாக்குறுதி என்ன அப்படின்னா, ஃபார்மர்ஸ், மக்கள், இவங்க ரெண்டு பேரையுமே இந்த டிசம்பர் மாசம் ஆயிட்டாலே சென்னை வந்து வெள்ளத்துல மிதக்கும். இவங்க வந்து நான் காப்பாத்தணும், இவங்களுக்கான அந்த வெள்ள மக்கள் வந்து அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல விவசாய நிலங்கள்ல வெ- வெள்ளம் வந்தா தண்ணி தேங்க கூடாத அளவுல நிறைய டிரைனேஜ் சிஸ்டத்தை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே லைட்டா ஒரு குத்து குத்துனாரு. எந்த மாதிரி குத்துனாரு அப்படின்னா, ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணீங்கல்ல, அதாவது ஆயிரம் கோடி ரூபாய் எதுக்காக ஆஹ் ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னா, சென்னையில மழைநீர் தேங்காம இருக்கிறதுக்கு ஆஹ் வடிகால் வாரியம், அதாவது தண்ணி ஃபுல்லாவே அண்டர் கிரவுண்ட்ல போய் இருக்கிற எல்லா தண்ணியுமே ஈஸியா கடல்ல போய் கலக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சிஸ்டம் மாதிரி பிளான் பண்ணி இதுக்குன்னு ஆயிரம் கோடி ரூபாவா நாலாயிரம் கோடி ரூபாவான்னு எனக்கு சரியா தெரியல, இதுக்குன்னு ஒதுக்கி இருக்காங்க. இந்த மாதிரி ஒதுக்கிட்டு மக்களை வந்து நான் ஏமாத்த மாட்டேன், இந்த விஷயத்தை கரெக்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் மீட்டிங்ல விஜய் அவர்கள் வந்து அவரோட வாக்குறுதிகளை ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தது நெசவாளர்களையும் இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர்ஸ் அவங்களோட தரத்தையும் மேம்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலா இது ரொம்பவே முக்கியமான விஷயம். இதை பத்தி நம்மளோட சேனல்ல இந்த டாபிக்கை பத்தி ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்னைக்கு தேடுனா கூட ஒரு டாபிக் கிடைக்கும். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு. தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாக்கிறாங்களா? பாதுகாப்பா இருக்காங்களா? நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ஒரு பொண்ணு தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு ரோட்ல தனியா நடந்து போக முடியுமா? வாய்ப்பே இல்லை.
சென்னை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இப்ப ரீசெண்டா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி மதுரையை சேர்ந்த ஒரு பொண்ணை சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நாலு கட்டிட தொழிலாளர் வேலை பார்க்க போன பசங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு தெரியும். தன்னோட காதலனோட பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாளுக்கு நாள் தமிழ்நாட்டுல பெண்களோட பாதிப்பு, பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதை வந்து இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா டிவிகே தொண்டர்களை இந்த ஒரு சில தற்குறிகள், இவங்களை தற்குறிகள்னு சொல்றாங்க. தற்குறிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, கையெழுத்து போட தெரியாதவங்களுக்கு கை நாட்டை வந்து வைப்பாங்கல்ல இந்த ரேகை, அதுதான் தன்னை வச்சு ஒரு குறியை வந்து நான் அடையாளப்படுத்துறேன், அதுக்கு பேர் தான் தற்குறியா. நான் வந்து இதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ரீசெண்டா மதன்கௌரி அவர் வந்து அவரோட சேனல்ல வீடியோவா போட்டிருந்தாரு. ஏதோ அதை வச்சுதான் எனக்கு தெரியும். இது ஒரு தற்குறி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய வார்த்தை, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கும்போது இங்க சும்மா ஈஸியா டிவிகே குஞ்சான்ஸ் தற்குறிகள் அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடுறாங்க. தற்குறிகள் தற்குறிகள்னு சொல்றீங்களே, அப்ப இந்த தற்குறிகள் தான் இவங்க இவ்வளவு நாள் உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு உங்களை ஆட்சியில உட்கார வச்சாங்க, இவங்க இதுல நீங்க தற்குறிகள்னு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி. அதாவது என்னைக்கு ஓட்டு போடுறவனே நீ தற்குறின்னு சொல்ற, எனக்கு ஓட்டு போட்டோம்னா ஒரு காலத்துல உனக்கு ஓட்டு போட்டு இருந்தா அப்ப இவங்க எல்லாம் தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவே பார்த்து கேட்கிறாரு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். அது மாதிரி ஏன்டா இந்த விஜயை தொட்டோம், ஏன்டா விஜய்க்கு ஆதரவு அளிச்ச மக்களை தொட்டோம் அப்படின்னு நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 அதாவது என்ன சொல்றது ரொம்ப ஆங்கிரி ஆயிட்டாரு. இனிமே தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டுல என்னென்ன மாதிரி சம்பவங்கள் செய்ய போகுது அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியல. அதை எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கிறேன், அடிக்கிறதுக்கு முன்னாடி விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி நீ இந்த கதறு கதறீங்களே, அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீ எங்க போவேனே தெரியாது, தாங்குவேன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு டோன்ல காஞ்சிபுரத்துல நடந்த மீட்டிங்ல சொல்லி முடிச்சார். மக்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? தமிழக வெற்றி கழகம் இவ்வளவு நாளா எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அண்ணாவோட கொள்கையில வாழ்றோம், எம்ஜிஆரோட கொள்கையில வாழ்றோம் அப்படி இப்படின்னு சொன்னது போய் இன்னைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் செய்ய போறோம், இதெல்லாம் நாங்க மாத்த போறோம் அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இவர் கொண்டு வந்த அந்த என்ன சொல்றது திட்டங்கள் ஃபுல்லா சரியா கொண்டு வர போற திட்டங்கள் ஆட்சிக்கு வந்தா, இதெல்லாம் உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்களும் நீங்க வந்து விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க, ஏன் அவங்களுக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை, ஏன்னா இது ஜனநாயக நாடு, ஜனநாயக உரிமையை நீங்க பயன்படுத்துங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்கிறேன். நான் தான் தீரன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல், உலக அளவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஈஸியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிம்பிளா பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அப்படி தட்டி விட்டுட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. டெய்லி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி நம்ம விவாதிப்போம். நான் இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கிறேன். Tata, bye bye. See you.